என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை இந்த வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மங்கள குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக என் குழந்தைக்கு இன்று மங்களகரமான ஒரு செய்தியினை உன் செவி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாகும். என் தங்கமே, நான் என்னுடைய பொறுப்பிலிருந்து இன்று தவற மாட்டேன். என் குழந்தை, உன்னுடைய நம்பிக்கையிலிருந்து நீ தவறிவிடாதே. அம்மா உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு உனக்கு பதில் தெரியாமல் நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த வராகி எப்படி அதற்கான பதிலை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றாளோ அதுபோல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது என்று பலர் கூறிய வார்த்தைகள்தான் இன்று உன்னை வெற்றியின் பக்கம் தள்ளி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கொடுத்த பல விஷயங்களினால் என்றாவது ஒரு நாள் நமக்கு மங்கள செய்தி வந்து விடாதா, நம் வாழ்க்கையில் நமக்கும் நல்ல நிகழ்வுகள் நடந்து விடாதா என்று என் பிள்ளை ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றது. அப்படித்தான் இன்றும் என் குழந்தை உன் வாழ்க்கைக்கான நல்ல செய்தியினை இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து நீ எதிர்பார்க்கின்றாயல்லவா? உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற விதமாகத்தான் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கானதை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக வாழ்க்கையில் தோல்வி ஏற்படுகிறது என்றால் அந்த தோல்விக்கு இரண்டு காரணங்கள் தான். ஒன்று, யோசிக்காமல் செய்து விடுவது. இரண்டு, யோசித்த பிறகும் செய்யாமல் இருப்பது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் இது நமக்கு சரிப்பட்டு வருமா வராதா என்று யோசிக்காமல் அதனை செய்ய தொடங்கக்கூடாது. சிலர் யோசிக்காமலேயே செய்துவிட்டு அதன் பிறகு பின் வாங்கி நின்று விடுவார்கள். யோசித்த பிறகும் செய்யாமல் இருப்பது என்றால் என்ன தெரியுமா? இது நமக்கு சரியாகத்தான் வரும், எப்படியும் நாம் செய்து முடித்து விடலாம் என்று எண்ணிவிட்டு அதன் பிறகு அதை செய்யாமல் விட்டு விடுவது. எல்லோருக்குள்ளும் ஒரு சோம்பேறித்தனம் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. அது இன்று இல்லை என்றால் நாளை எட்டி பார்க்க தொடங்கும். என்று அது உனக்குள் இருந்து எட்டி பார்க்க தொடங்குகின்றதோ அப்பொழுது நீ உன் முயற்சி, நீ அடைந்த அத்தனை உழைப்பு இதிலிருந்தெல்லாம் பின்வாங்குகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது தொடங்கும் பொழுது உன்னுடைய அழுகையோடு தொடங்குகின்றது. முடிவு என்பது மற்றவர்களின் கண்ணீரோடு முடிவடைகின்றது.
இதற்கு இடையில் இருக்கின்ற உனக்கான நேரத்தை நீ சந்தோஷத்தால் நிரப்பிவிடு. எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து மற்றவர்களையும் நீ சந்தோஷப்படுத்த துணிய வேண்டும். என் பிள்ளையே, இது வாழ்க்கைக்கான உண்மையான தத்துவம். நீ பிறக்கும் பொழுது உன்னுடைய அழுகை சத்தத்தை வைத்துத்தான் குழந்தை பிறந்து விட்டது என்று மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இந்த உலகத்தை விட்டு நீ செல்லும் பொழுது நீ போய்விட்டாயே என்று உனக்காக மற்றவர்கள் கண்ணீர் சிந்துகின்றார்கள். இடைப்பட்ட காலம் எத்தனை காலம் என்று யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரியாது. மனிதனாக பிறந்த யாராலும் அதை கணிக்க முடியாது என் பிள்ளையை. அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். எல்லாமே உனக்கு மன நிறைவானதுதான் என்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முயற்சிகள் என்பது வாழ்க்கையில் மிகவும் அவசியம். ஆனால் அந்த முயற்சிகளை எங்கு செலுத்த வேண்டும் என்பதில் இன்னமும் அதிக கவனம் தேவை. சரியான பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வது அதை விட முக்கியம் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான பாதையில் நீ செல்லும் பொழுது உனக்கு நடப்பவை எல்லாமே சரியானதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில நேரங்களில் நேசிப்பதற்கு யாரும் இல்லையே என்று உன் மனது உன்னை யோசிக்க வைக்கின்றது. இந்த வாழ்க்கை நேசிக்க யாரேனும் உன்னை தேடி வரும் பொழுது அந்த நேரம் அந்த மனது அதனை உதறிவிட்டு விடுகின்றது. உனக்கு நான் சொல்வது புரிகின்றதா? யாரும் இல்லை என்று கதறுகின்றாய். யாரையேனும் உன் வாழ்க்கையில் உனக்கான உறவாக அனுப்பி வைத்தால் அவர்களை உதறி தள்ளுகின்றாய். உனக்கு எது சரி எது தவறு என்று சரியான முடிவெடுக்க வேண்டிய மனநிலை இல்லை என்றால் அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நீ கிடப்பில் போடுவதுதான் நல்லது. மாறாக ஒரே அடியாக வெறுத்து ஒதுக்குவது என்பது உனக்கு நல்லதல்ல. என் பிள்ளையே, இந்த உலகம் உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் கவனித்து கொண்டிருக்காது. முயற்சிகளை நீதான் செய்ய வேண்டும். ஆனால் உன்னுடைய முடிவுகளை இந்த உலகம் நிச்சயமாக கவனிக்கும். அதனால் எல்லாவற்றையுமே நீ சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த உலகத்திற்கு நான் ஏன் என்னை நிரூபிக்க வேண்டும் என்று நீ என்னை பார்த்து கேட்பாயானால் அதற்கு முன்பாக மற்றவர்கள் பார்க்கும் வண்ணம் வாழாமல் தனியாக வாழ வேண்டினால் இதுபோன்று யாருக்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களோடு வாழும் பொழுது இதை செய்ய வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விடுகின்றது.
என் பிள்ளையே, அனுபவங்கள் கற்றுத்தந்தது வாழ்வதற்கான வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகின்ற மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். இதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அனுபவம். அம்மா, காலையில் நீ நல்ல வாக்கு தருகின்றாய், மதிய நேரத்தில் மனதை சற்று வேதனைப்படுத்துகின்றாய், இரவில் மீண்டும் மகிழ்ச்சியை தருகின்றாய் என்று சொல்லுகின்ற என்னுடைய குழந்தை, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அனுபவம். உன் அம்மா நான் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பக்குவம் என்றால் என்னவென்பதனை நீ உணர்ந்து கொள். எல்லாவற்றையும் அனுபவித்து எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கும், அது எப்படி வேண்டுமானாலும் நடக்கும், எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ உணர்வதுதான் உன்னுடைய பக்குவம் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையை, விழுந்து விடுவேன் என்ற பயத்தோடு ஓடாமல், நான் விழுந்தாலும் நிச்சயமாக எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடு. வாழ்க்கையில் எப்பொழுதுமே தடுமாற்றம் என்ற ஒன்று இருக்காது. இந்த விதியானது 1000 கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சியானது ஒரு ஜன்னலையாவது உனக்கு திறக்கும். அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் முடங்கி கிடந்து விடாதே. தொடர்ந்து முயற்சிகளை என் பிள்ளை நீ செய்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, சோர்வடைந்து நின்று விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் மட்டும்தான் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் மங்கள நிகழ்வு உன்னை தேடி வருகின்ற நேரம் நீ எதிர்பார்க்காத நேரமாகத்தான் இருக்கப் போகின்றது. நம் வாழ்க்கையில் இது நடந்து விட்டதா என்று எண்ணி நீ சந்தோஷப்படுகின்ற அளவில்தான் உன் வாழ்க்கையில் நல்லவை ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. திடீர் மாற்றங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, நீ முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடத்தில் தோற்று போகத்தான் செய்யும் என்பதனை அப்பொழுது நீ உணர்ந்து கொள்வாய். சில இழப்புகள் உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் தரலாம், மனதிற்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சில இழப்புகள் மன வலிமையை கொடுக்கும். இனி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், இந்த வாழ்க்கையை கட்டாயமாக வாழ வேண்டும் என்கின்ற மன வலிமையை உனக்குள் கொடுக்கும். அது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல நேரத்தை உருவாக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். எது கிடைக்கவில்லையோ அதை ரசிப்பதற்கு கற்றுக்கொள். வாழ்க்கை உனக்கு அப்பொழுதுதான் துன்பங்கள் இல்லாமல் நகர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, எல்லாவற்றையும் கடந்து போகின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது என்றாலே இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்த்தால் உனக்கே வியப்பாக இருக்கும் அல்லவா, நாமா இப்படியெல்லாம் சிந்திக்கின்றோம் என்று. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடப்பது நல்லது என்று நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொன்றும் உன்னை தேடி உன் வாழ்க்கைக்கான நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இதுநாள் வரையிலும் நீ சந்தித்தது எல்லா கஷ்டங்களும் தீரத்தான் போகின்றது. நீ காத்திருந்த வாய்ப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. சரியான வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவன் அறிவாளிதான். ஆனால் அந்த வாய்ப்புகளை தானே உருவாக்குபவன் தான் புத்திசாலி என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.